சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம், ரெண்டும் விழிப்புணர்வுக்கான விஷயமாக இந்த வீடியோ நகரப்போகிறது. ஒன்று, கணவர் பிரான்ஸில் இருக்கிறார், அவருடைய மனைவி எங்களுடைய தாயகத்தில் வந்து கஞ்சா காவாலியுடன் தவறான விஷயத்தில் போனது மட்டுமில்லாமல் அது செய் பெரிய ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே இன்று வந்து சமூக ஊடகங்களை பார்த்துருப்பீங்க, ஜெர்மனியில் ஒரு இளைஞர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டது சம்பந்தமாக ஊடகங்களை செய்தி வழியாக இருக்கிறது. பார்க்காத சகோதரர்களுக்காக இது ஒரு விழிப்புணர்வுக்காக ரெண்டு விஷயமும் வந்து என்னுடைய கருத்தை நான் உங்களோட முன்வைக்கிறேன். உங்களுடைய கருத்தை கீழே கொமெண்டில் வந்து முன்வையுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த வெளிநாட்டு பயணம் நான் இது தொடர்ச்சியாக நான் இதுக்கு வந்து நான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகின்ற பொழுது என்னால் முடிஞ்ச வரை நானும் என்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வெளிநாட்டு பயணம் அப்படின்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த சமூக ஊடகங்களில் பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒன்று, ஏஜென்சி பயண முகவர் காசை வாங்கி ஏமாத்துறது, பாஸ்போர்ட்டை வாங்கி ஏமாத்துறது, நடு ரோட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறதுன்னு நடுவீதியில் கொண்டு வந்துட்டு அவங்கள்ட்ட இருக்கிற காசில் பறிச்சு கொண்டு எஸ்கேப் ஆகுறது, இப்படியான விஷயங்கள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய உறவுகள் இங்கே வந்து விசா இல்லாமல் கஷ்டப்பட்டு பாடாப்பட்டு விசா கிடைச்சி அது ஒரு வாழ்க்கை பக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த விசா இல்லாத உறவுகள் அவர்களை யாருமே கவனிக்கிறதில்லை, யாருமே மதிக்கிறதில்லை. ஒருத்தனுக்கு விசா இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவனுக்கு வேலை கிடைக்காது, ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காது. காண்றவன் எல்லாம் உனக்கு விசா கிடைச்சிட்டா விசா கிடைச்சிட்டா விசா கிடைச்சிட்டான்னு கேட்பாங்க. சொந்தக்காரங்கள் விசா கிடைச்சிட்டா ஒரு மாதிரி பார்ப்பாங்க, விசா கிடைக்காட்டிக்கு இன்னொரு மாதிரி பார்ப்பாங்க. அப்படியான ஒரு சம்பவம் தான். ஊரலு பகுதியை சேர்ந்த இருபத்தஞ்சு வயசு இளைஞன் புஷ்பராசா சுகன் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனி நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. அகதி முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாரு. இன்று அதிகாலை ரெண்டு மணியில அளவில் வந்து அவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தி நீங்கள் எல்லாமே சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. விசா இல்லை, வேலை இல்லை, மொழி பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்ட வாழ்க்கையை பற்றி என்ன செய்கிறது அப்படின்றது தெரியாத ஒரு பிரச்சனை. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட இளைஞர் வந்து பார்த்தீங்க சொன்னால் ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனியில் அகதி என பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஜெர்மன் அதிகாரிகள் அவரை முகாமில் வந்து தங்க வச்சிருக்கிறாங்க.
குடும்பத்தினரும் அவருக்கு வந்து சரியான வகையில் ஆதரவு இல்லை. ஆனால் குடும்பத்தினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்லி கொண்டிருந்திருக்கிறாரு, நான் வந்து ஊருக்கு வர போகிறேன் அப்படி என்று சொல்லி. குடும்பத்தினரும் போன காசை உழைச்சி கொண்டு நாட்டுக்கு வா என ஆறுதல் கூறியும் இளைஞர் வந்து மன விரக்திக்கு சென்றிருப்பதாகவும் அதிகாலை ரெண்டு மணியில வந்து தூக்க தூக்கிட்டு உயிரிழந்தாகவும் சொல்லப்படுகிறது. இந்த உடலம் அவருடைய உடற்பை கூற்று சோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களுடைய இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு வந்து தமிழ் கடைகளில் வேலை செய்கிறார்கள். தமிழ் கடைகளில் வேலை செய்கிறார்கள் அப்படின்றதை விட தமிழ் முதலாளிகள் ஒரு சிலரை தவிர மற்ற தமிழ் முதலாளிகள் எங்களுடைய விசா இல்லாத சகோதரனுடைய உடலில் இருக்கிற ரத்தத்தையும் தசையையும் உறிஞ்சி குடிக்கின்ற நிலைமை தான் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கேயா ஒரு சிலர் வந்து இந்த டெலிவரி வேலை, அது உணவாக உணவாக இருக்கலாம் அல்லது வேறு டெலிவரி வேலைகள் ஏதாவது செய்வார்கள். அதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வேறொருவருடைய விசாவில் வேறொருவருடைய பேரில் வந்து சில நிறுவனங்களை பதிஞ்சிட்டு அதை கொடுத்துருப்பாங்க. அவங்க பா இந்த சைக்கிளில் இந்த மழைக்கையும் குளிர்க்கையும் போயிட்டு உணவுகள் கொடுக்குற வேலை, அதில் வார காசில் அவைக்கு கொமிஷன் கொடுத்து மீதி காசு தான் வரும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த உணவு டெலிவரி வேலை செஞ்சால் நாற்பது யூரோ ஐம்பது யூரோக்குள்ளே தான் வருவதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவுக்கு வேதனையான வேலை. காலையிலேருந்து இரவு வரைக்கும் போய் தூங்கிட்டு நிற்கணும். எங்களுடைய இலங்கை சகோதரர்கள், வங்காள தேச பொடியங்கள், இந்திய பொடியங்கள், அதே மாதிரி ஆப்பிரிக்க இனத்தவர், அப்படி எல்லாருமே இந்த தொழில் செய்கிறார்கள். இங்கே வெளிநாட்டுக்கு வாரது யாரையுமே வர வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை. வாங்க, சந்தோஷமாக வாங்க. இங்கே வர போறீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து நீங்கள் வட்டி காசு வாங்காம வாங்க. ஏன்னு சொன்னால் சரி வட்டி காசு வாங்காம வந்தீங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் வேலையை போகாட்டிக்கும் சரி நிம்மதியாக ஒரு நல்ல வேலையை தேடி அதுக்கப்புறம் போகலாம். சரி இங்கே வந்துட்டீங்களா, சரி வட்டி காசு வாங்கியோ வட்டி காசு வாங்காமல வந்துட்டீங்களா, எங்கேயாவது யாருடைய கால் கையை பிடிச்சாவது ஒரு நல்ல ஃப்ரெ இப்போ ஃப்ரான்ஸ்ன்னு சொன்னால் ஃப்ரெஞ்சு மொழி பேசுகிறவருடைய நிறுவனம், ஜெர்மன் சொன்னால் ஜெர்மன் மொழி பேசுகிறோட நிறுவனங்களில் போயிட்டு வேலை செய்யுங்க. தமிழர்களுடைய நிறுவனங்களில் முடிஞ்ச வரை போகாதீங்க. நல்ல முதலாளியான அப்படி தமிழர்களுடைய கடைக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் நல்ல முதலாளியான கேட்டு விசாரிச்சுட்டு போங்க. இல்லைன்னு சொன்னால் போகாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. வேலை இல்லாமல் நீங்கள் செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் தமிழர்கள் கடையில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய உழைப்பை உறிஞ்சிட்டு விடுவாங்க. மலையக அட்டையை அட்டை மாதிரி உங்களோட ரத்தத்தை அப்படியே குடித்து உறிஞ்சி எடுத்து தாங்க வந்து தங்களுடைய வளத்தை பார்த்துக் கொள்வார்களே ஒழிய விசா இல்லாத சகோதரர்களை யாருமே பார்க்க மாட்டார்கள். சரி, இதை தாண்டி நீங்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறமாக விசா கிடைக்கிது கிடைக்கல ரெண்டாவது பட்சம். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால், அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற நாடு உங்களுக்கு சரி, நமக்கு நம்ம நாட்டை மாதிரி இந்த நாடு வரல செட் ஆகலைன்னு சொன்னால் வந்த காசு அவ்வளவு நட்டவன் நினச்சி கொண்டு போக வேண்டிய இல்லை. நான் வந்த நான் உழைச்சிட்டு வந்த காசை உழைச்சி கொண்டு நான் போவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால், வந்த காசை என்ன வேலையோ உங்களுக்கு என்ன வேலை முடியுதோ அந்த வேலைகளை நல்லா முதலாளிகளை தேடி செய்யுங்க. ஏனென்று சொன்னால், இப்போ ஐரோப்பா நாட்டுக்கு வர போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஐரோப்பா ஒன்றியம் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. இனி வருகின்ற காலத்தில் அகதிகள் அப்படின்ற கோரிக்கையோடு யாரையுமே வந்து ஏற்றுக்கொள்வது இல்லை அப்படின்ற சொல்லி. அப்படி இல்லை என்று நீங்கள் அகதி கோரிக்கை நீங்கள் முன் வச்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அகதி கோரிக்கையை பார்ப்பாங்க. உங்களோட அகதி கோரிக்கையை வந்து நே ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் உங்களை கொண்டு போய் ஒரு கேம்பில் விடுவாங்க. அதுக்கப்புறமாக வேறு நாடுகளில் எங்கேயாவது அகதி கோரிகள் கோரிக்கைகள் ஏற்கின்ற நாட்டுக்கு விடுவாங்க. அவங்களும் ஏற்க இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் நாட்டுக்கு தான் போக வேண்டிய வழி, வேறு வழியே இல்லை. விசா கிடைச்சி அகதின்னு சொல்லி நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. விசா கிடைக்காமல் நீங்கள் அகதி என்று வரையில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேம்பில் தான் இருக்கணும். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் அல்லது சுவிஸில் எல்லாமே சொல்லுவாங்க கேம்பில் இருக்கிற கேம்பில் இருக்குன்னு சொல்லி. அது வந்து சுவிஸில் எல்லாமே வந்து கேம்பில்னு சொல்லுவாங்க. நான் சுவிஸில் வந்து கேம்பை விட்டு வெளியில் போய் வரலாம். ஆனால் இப்போ ஆஸ்திரேலியாவில் வந்து தெரியும் தானே, ஆஸ்திரேலியா விட்டு வெளியில் ஒரு தீவில் வச்சுருந்தாங்க. இத்தாலியிலே அப்படி தனி தீவில் கொண்டே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து அந்த தீர்மானம் வந்திருக்கிறது. ஆக இனி வருகின்ற காலங்களில் ஐரோப்பிய நாட்டுக்குள்ளே வருவது, விசா எடுப்பது அப்படிங்கிறது வந்து மிக கஷ்டமான விஷயம். அதனால் வருகின்ற சகோதர சகோதரிகள் ஒற்று முறைக்கு ஆயிரம் முறை யோசிச்சுட்டு வாங்கோ. இங்கே வந்து விசா இல்லையண்டா என்ன செய்வோம், வேலை இல்லையண்டா என்ன செய்வோம், நாட்டை திருப்பி அனுப்பினா ஓமொண்டு போவோமா அப்படின்ற விஷயத்துலேருந்து கணக்க விஷயம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து, எதிர்காலத்துலேருந்து, உங்களுடைய இளமையிலிருந்து உங்களுடைய சந்தோஷமான தருணத்தை மறந்தால் வெளிநாடு வாரீங்க. யாரையும் வரவேணான்னு சொல்லலை, வார நீங்கள் வாங்கோ. ஆனால் அவற்றை எல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் வாங்க. இல்லை நாங்கள் வந்து எதையும் எதிர்கொள்ள தயாராக இல்லை, நாங்கள் கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் பிரான்ஸுக்கோ அல்லது வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு வருவதோ சரி வராது. இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆண்களோ பெண்களோ திருமணம் முடிக்காத நபர்களாக இருந்தால் இங்கே வெளிநாட்டில் வந்து எங்கேயாவது ஒருவரை திருமணம் முடித்து இங்கே வந்து செட்டில் ஆகலாம் அப்படின்றதன் அடிப்படையில் விசா அதன் அடிப்படையில் வந்து வாங்க. அதுவும் வந்து இனி வருகின்ற காலங்களில் வெளிநாட்டவர்களை குறைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது ஐரோப்பிய ஒன்றியம். அந்த வகையில் இனி வருகின்ற காலங்களில் ஐரோப்பிய ஒன்றியம் வந்து எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அடுத்த பிரச்சனை. அது என்ன செய்கிறதுன்றே தெரியாத பிரச்சனைகளை இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த விஷயங்களை வந்து மிக மிக அவதானமாக இருங்க. இதே போல் பிரான்ஸில் ஒரு கணவர் இருக்கிறாரு. அவருடைய மனைவி எங்களுடைய தமிழ் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண். அவரை திருமணம் முடிச்சுக்கிறாங்க கடந்த மூன்று வருஷத்துக்கு முன்னர். அதுக்கப்புறமாக அந்த பெண்ணை பிரான்சுக்கு எடுப்பதற்கான முயற்சிகளில் வந்து குறிப்பிட்ட ஆண் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு. ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அவருடைய பெண்ணுக்கு, அதாவது மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கின்ற ஒரு கஞ்சா பாவிக்கின்ற அல்லது போதை வஸ்துக்கு அடிமையான ஒரு காவாலியோடு தொடர்பு ஏற்படுகிறது. அந்த தொடர்பு நட்பாகிறது, நட்பு பேர்ந்து காதலாகிறது, காதலால காதலாகி அதுக்கப்புறமாக இந்த பெண் கர்ப்பமாகறாங்க. கர்ப்பமாகியது மட்டுமில்லாமல் அந்த கற்பு வந்து கலைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த பிரான்ஸ் இருக்கின்ற அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து தன்னுடைய மனைவியை இங்கே கூப்பிடுவதற்கு வந்து எல்லா நடவடிக்கைகளையும் ஈடுபடுகிறார். ஸ்பான்சரில் ஈடுபடுறார். என்று சொன்னால் மூன்று வருஷத்துக்கு முன்னர் பதிவு திருமணம் செஞ்சவர் இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் கிட்டுகின்றது. கிட்டுகின்ற பொழுது மனைவியை கூப்பிடுவதற்கான வாய்ப்புகள் கிட்டுகின்ற பொழுது அவர் கூப்பிடுகின்ற கூப்பிடு இங்கே வருவதற்கு மனைவியை அழைக்கின்ற பொழுது மனைவி சொல்கிறாங்க, எனக்கு வந்து இலங்கையில் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, அந்த கடனை நான் கட்டினால்தான் நான் உங்கள் பிரான்சுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கின்ற பொழுது கணவன் கேட்கிறார், உங்களுக்கு எது என்னென்ன இவ்வளவு கடன் வந்தது, இவ்வளவு கடன் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரித்து கொண்டு போகின்ற பொழுது கணவனுக்கு வந்து பிரச்சனை விளங்குகிறது. இவர் வந்து இந்த பெண் ஒருவரோடு இந்த தன்னுடைய மனைவியோடு வேறொரு ஆண் தொடர்பில் இருப்பதாகவும் அவர் வந்து மது போதைக்கு அடிமையாக இருப்பதாலும், அது மட்டும் இல்லாமல் மனைவி தன்னுடைய மனைவி வந்து பிரான்சுக்கு வேற வலிக்கின்ற பொழுது அவர் வந்து மனைவியிடம் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் தந்துவிட்டு நீ போகலாம், இல்லைன்னு சொன்னால் எங்களுடைய தொடர்பு பற்றி நான் உன்னுடைய கணவனை சொல்லி விடுவேன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து தொந்தரவு பண்ணியதன் விளைவாக மனைவி கேட்டிருக்கிறாங்க, எனக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, நீங்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் காசு அனுப்புங்க, கடனை முடிச்சுட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாக அத்தனை விடயங்களும் வருகின்ற பொழுது இவர் கற்கலைச்சதிலிருந்து முழு விடயங்களும் வெளியில வந்திருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட கணவர் வந்து இந்த அந்தரங்க வீடியோக்கள்ல இருந்து என்னென்ன நடந்தது அப்படின்ற முத்தனை வீடியோக்களையும் ஊடகங்கள் சமூக ஊடகங்களுக்கு அனுப்பியது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக இவ இதனை பிரசுரியுங்கள் அப்படின்னு சொல்லி ஊடகங்களிடம் சொன்னதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இலங்கையில் இருக்கிற பெண்களை, இப்படிப்பட்ட பெண்களை வெளிநாடுகளில் இருக்கின்ற வெளிநாடுகளில் இருக்கின்ற இளைஞர்கள் திருமணம் செய்வதற்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அந்த இளைஞர் வேண்டிக் கொண்டதாகவும் அந்த செய்தியில வந்து பகிரப்பட்டிருக்கிறது. உண்மையில வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, வெளிநாடுகளில் இருக்கிற ஆண்களை திருமணம் செய்கின்ற இலங்கை வாழ் பெண்கள் இங்கே இருக்கின்ற இளைஞர்களை விட அங்கே வந்து இன்னொரு காதல் வாழ்க்கையை வாழ்கிறார்கள், அல்லது வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் என்றே சொல்லலாம். எல்லாரையும் சொல்லலாம், ஒரு சிலரை இந்த இதில் வந்து இப்போ இந்த எல்லாரையும் சொல்லணும்னு சொன்னால் அது வேறு பிரச்சனை ஆயிரும். ஒரு சிலரை சொல்கிறேன், அவர்கள் தங்களுடைய இளமை வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். இங்கே அவர்களுக்கு திருமணம் முடிக்கப்பட்ட ஆண் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை அனுப்ப அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க, உங்களை நம்பி ஒரு ஆண் கஷ்டப்பட்டு உழைச்சி அனுப்புகிறான் காசுன்னு சொன்னால் அதை சேமிக்கிறதுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அனுப்புகிறாங்க. அதை வந்து நீங்கள் தவறான வழியில் பயன்படுத்திங்கன்னு சொன்னால் அது இப்படி தவறான வழியில் நீங்கள் போயிட்டு நீங்கள் இங்கே வருகின்ற போது நல்லவர்களாக வருகிறீர்கள். அதுக்கப்புறம் உங்களை கணவன் நம்பணும், கணவன் ஏதாவது தவறு விட்டால் கணவனை மேலே குற்றம் சொல்கின்ற மனைவிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்படி நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. அதே மாதிரி இங்கே இருக்கின்ற ஆண் சகோதரர்கள், தயவு செய்து நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய போறீங்கன்னு சொன்னால் முதல்ல அவரை பற்றி அத்தனை விஷயங்களையும் வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. காதலிக்கிற பெண்ணை கூட நம்ப முடியவில்லை. ஒரு காதலிக்கிற பெண் கூட இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவனோட ஒரு காதல், உள்ளூரில் இன்னொரு காதல். இங்கே நிறைய பேர் இங்கே வெளிநாட்டுக்கு வந்துட்டு இங்கே இருக்கிறவனை கலட்டி விட்டுட்டு அங்கே இருக்கிறவரை கூப்பிட்ட வரலாறுகள் எல்லாம் உண்டு. ஆக இதனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் செய்திகளில் வருகின்ற பொழுது இதை உண்மையா பொய்யா என்று ஆராய்கிறது கூட அடுத்த நிமிஷம் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இவ்வாறான சம்பவங்கள் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் இவ்வாறான விஷயங்களில் அல்லது உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இணைகின்ற பொழுது ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசித்து நீங்கள் இந்த முடிவு எடுங்க. நான் ஏற்கனவே முதல் நடந்த வீடியோவில் சொன்னது மாதிரி, முதல் நடந்த விஷயத்தில் சொன்ன மாதிரி தான், ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நீங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்கின்ற பொழுது உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையை நீங்கள் நம்பி இங்கே எடுப்பது சம்பந்தமாக, கூப்பிடுவது சம்பந்தமாக, உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமாக, உங்களுடைய அடுத்த கட்ட இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிங்க. என்னுடைய மனைவி, என்னுடைய காதலி எனக்கு உண்மையாக இருக்கிறாடா இல்லையான்னு சொல்லி. இப்படியான நேரங்களில் ஒரு சில ஐடியாக்களை நீங்கள் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நிறைய காதலங்காதலி இல்லை திருமணம் முடித்தவர்கள் செய்கின்ற விஷயம் இந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட், டிக்டாக் அக்கௌண்ட், அதே மாதிரி வேறு என்ன இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட், இப்படி இதனுடைய அக்கௌண்ட்டுடைய பாஸ்வேர்டுகளை வேண்டி செக் பண்ணி பார்க்குறது, இந்த விஷயங்களில் வந்து செய்வீங்க. அதையும் தாண்டி இப்போ ஒரு அக்கௌண்ட்டில் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டு மூணு அக்கௌண்ட் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிள் விஷயங்கள் ஒன்று ரெண்டு நான் சொல்லித்தரேன். நீங்கள் மெயின்டைன் பண்ணுற நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், இல்லாட்டி விடுங்க. நான் இதை வந்து தவறான வழியில் இதான் சொல்லலை, ஆனால் இப்படியான இதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு வாட்ஸ்அப் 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 அக்கௌண்ட் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் அது ஒரே நம்பரை வந்து கம்ப்யூட்டர்லேயும் ஃபோன்லேயும் கனெக்ட் பண்ணலாம். வைபர் அப்படி. அதே மாதிரி ஒரு ஃபோன் வேண்டி உங்களுடைய காதலிக்கோ காதலனுக்கோ அல்லது மனைவிக்கோ உங்களுடைய வருங்கால துணைவிக்கோ அனுப்புறீங்கன்னு சொன்னால் அதை வந்து ஒரே இமெயிலில் வந்து இன்ஸ்டால் பண்ணி விடுங்க. அதே உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோனும் அந்த ஃபோனும் ஒரே இமெயிலில் வந்து இன்ஸ்டால் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த ஃபோனுக்கு வருகின்ற போகின்ற தகவல்கள் வந்து ஒரே மாதிரி வரும். இல்லை அவர் வந்து வேற ஒரு ஃபோன், இந்த ரெண்டாவது ஃபோன் வச்சிருக்கிறாரா அப்படின்றத நீங்கள் கவனித்து கொள்ளுங்க. ரெண்டாவது ஃபோன் இல்லை, ஒரே ஒரு ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் வேறு ஃபேஸ்புக்குள்ளே போனாலும் காட்டும், வேறு டிக்டாக்கில் போனாலும் காட்டும், வேறு எந்த சமூக வலைத்தளங்கள் வேறு வேறு சமூக வலைத்தளங்கள் பாவிச்சாலும் வந்து அதை வந்து உங்களுக்கு காட்டுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இப்படி நிறைய சின்ன சின்ன டெக்னிக்குகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்கள் அல்லது இப்படி உங்களை ஏமாத்துகிறார் உங்களோட வாழ்க்கை துணை அப்படின்ற பொழுது அதுக்கான சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் அவதானிச்சு கொள்ளுங்க. ஆனால் இன்னொரு விஷயம், உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் சரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை சந்தேகப்பட்டாலும் சரி, ரெண்டுமே வாழ்க்கை போச்சு. நன்றி.